நான் அந்த படத்துக்குள்ளே நான் தான் கடைசி வந்தேன் எல்லாருமே கேஸ்டிங் இது பண்ணிட்டாங்க கடைசி நேரத்தில் தான் என்னையே கூப்பிட்டாங்க அப்போ துரை சந்திரகுமார் சார் கதை சொன்னார் சரவணன் மூலமாக தான் சொன்னார் இந்த படம் பண்ணுங்க நான் கதை கேட்டேன் கேளுங்கன்னு என் நண்பர் இராசரவணன் சொன்னார் அப்போ அவரோட ஆஃபீஸில் உட்காந்து கதை கேட்டேன் டைரக்டர் சொல்லிகிட்டு இருந்தார் சொல்லி முடித்த உடனே கதை நல்லா இருக்கா நல்லா இருக்கெல்லாம் யாரும் கேட்கலை ப்ரொடியூசர் அப்படி ஒரு தட்டோட வந்தாரு ஆப்பிள் ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து குமார் ப்ரொடியூசர் வந்து சார் சார் படத்தை பத்தி சில டவுட் இல்ல சார் நல்லா இருக்கு சார் போட்டோ எடுத்தாங்க எது பண்ணாங்க என்ன நடந்தது எனக்கு புரியவே இல்லை எல்லாம் நினைச்சிட்டாங்க கடைசி நேரத்தில் நான் மாட்டேன் டைரக்ஷன் பண்ண போறேன் வேற சொல்லிட்டு இருந்தேன் மாட்டேன் அப்படிலாம் சொல்லுவேன் நினைச்சு இருப்பா எப்படியாவது கேளுங்க கடைசியாவது படம் ஒரு ஒருத்தண்ட கதை சொல்லியிருக்கீங்க கதை நல்லா இருக்கா இல்லையான்னு இல்லை சார் வந்தாங்க சார் புரியும் சார் ஃபோட்டோ எடுங்க போட்டோவும் எடுத்துட்டாங்க எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஒரு லாக் பண்ண மாதிரி சுத்தி பண்ணிட்டாங்க ஆனா அவன் எல்லாமே நினைச்சாங்க ஆனால் குமார் ப்ரொடியூசர் நினைச்சாரு நான் பண்ண மாட்டேன் பண்ண ஏதாவது மனசு மாறிவே நினைச்சு எல்லாம் பண்ணாங்க ஆனா நான் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி இந்த கதை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சூரிய காண்டி பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்தேன் அந்த ஒரு இதுக்காக தான் இப்ப எல்லாமே வந்திருக்கோம்னா இப்ப வெற்றிமாரன் சார் வந்து சூரிய ஒரு ஒரு ஹீரோவா வளர்த்து விட்டார் விஜய் சேதுபதி சிவா எல்லாருமே இங்க உட்காந்துருக்கவங்க இருக்கவங்க எல்லாம் வந்திருக்கோம் எல்லாருமே வந்திருக்குன்னா அது சூரியோட கேரக்டருக்காக சூரியோட மனசுக்காக தான் அண்ணன் எல்லாமே வந்திருக்க காரணம் சூரியக்காக மட்டும்தான் அப்ப எல்லாருக்குமே என்ன ஆகும்னா சூரியக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்ப எனக்கு ஏதாவது சூரிய பண்ணணும் ஏன்னா சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் நாங்கள்லாம் இப்போ பண்ண ஒரு படம் சுந்தரபாண்டியன கிட்டத்தட்ட அவர் வந்து அஹ் சுந்தரமாண்டில் செகண்ட் ஹீரோவா அந்த படத்துல அவர் இன்னொரு ஹீரோவா ரெண்டு ஹீரோ நானும் அவரும் அப்படி பண்ண ஒரு படமா அது இருந்தது எல்லாருமே வளர்த்து விட்டதுதான் அப்ப எல்லாருமே சூரிய நல்லா வரணும் எந்த ஈகோ இல்லாம சூரியோட வளர்ச்சியில உண்மையிலே இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் வராதவங்களும் நல்லா அக்கறை இருக்கும் ஏன்னா சூரிய எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த கேரக்டர் எல்லாருக்குமே பிடிக்கும் சோ அதனாலதான் அந்த படம் வந்து சூரிக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த படத்தில் பண்ணேன் ஸோ இந்த படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு நான் படம் எனக்கு அதுக்கப்புறம் தான் போட்டு காமிச்சாங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கேமராமேன் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்